அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு தனித்துவம் வாய்ந்த அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைவ செல்லம் அனசபரு மாளிக்கிறது அல்லாஹோ அன்ஹோ அவர்கள் அறிவித்தார்கள் தொழுகையை நிலைநாட்டுகின்ற வார்த்தைகள் இக்காமத் சொல்லப்பட்டது நபிசல்லாஹ் அலைவசலம் அவர்கள் எங்கள் பக்கம் முன்னோக்கி வரிசைகளை நேராக்குங்கள் நெருக்கமாக நில்லுங்கள் எனில் என் முதுகுக்கு பின்புறமாகவும் உங்களை நான் காணுகிறேன் இந்த செய்தி சொகல் முகாரியிலே ஏழு ஒன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் தனக்கு முன்னால் உள்ளதை எப்படி காண முடியுமோ அதுபோன்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலை வசலம் அவர்கள் தொழுகையில் நிற்கின்ற போது தனக்கு பின்னால் நடைபெறுகின்ற விஷயங்களையும் அறிந்து கொள்கின்ற பார்க்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஆற்றல் அல்லாஹ்வால் வழங்கப்பட்டிருக்கிறார்கள் மிக பிரம்மாண்டமான மலையே தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிடுபொடியாகிவிடும் என்று வேதமரை குர்ஆனுடைய இறக்கி வைக்கப்படுதல் சம்பந்தமாக அல் குர்ஆன் சூரத்துல் ஹஷர் வசனம் இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் அல்லாஹுடைய தூதர் செல்லம் அவர்கள் மூலமாக அதை தாங்கிக் கொள்ள முடியும் என்றால் மழையால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கின்ற தாங்கக்கூடிய வலிமையை அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் உலை உசலம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் கியாமத் என்ற நாளில் கேள்வி கணக்குக்காக அல்லாஹுடைய சமூகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் தாங்களை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டும் என்று பாபிகள் அல்லாஹுடைய தூதராகிய என் சமூகத்திற்கு வருவார்கள் அப்படி வருவதற்கு முன்பாக பல தூதர்களை அவர்கள் சென்று பேசிவிட்டுத்தான் வருவார்கள் இறுதியாக என்னிடம் அவர்கள் வருகை தரும்போது அந்த பாவிகளுக்காக அல்லாஹுடத்திலே மன்னிப்பு கோருவேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹிஹுல் முஹாரியிலே ஒன்று ஒன்பது ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பாவிகளுக்கான பரிந்துரை அவர்களை காப்பாற்றி கரை சேர்க்கும் அந்த வலிமை தனித்துவம் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு வல்லம் அவர்களுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்டுள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை உலக மாந்தர் யாவரிலும் அல்லாகவை அச்சம் கொள்வதில் அல்லாகவை நெருக்கம் கொள்வதில் தனித்துவத்தோடு அவர்கள் இருந்தார்கள் அவர்களுடைய அந்தஸ்திற்கும் அச்சத்திற்கும் இவ்வளவுதான் என்று ஒரு வரைமுறையை நாம் சொல்ல முடியாது நவிசல்லா குறைவசல்லம் அவர்கள் உடல் ரீதியாலும் குண குணரீதியாலும் இன்னும் எந்த ஒரு அம்சத்தை எடுத்துக்கொண்டாலும் அத்தனை அம்சங்களிலேயும் அல்லாவின் பிரம்மாண்டமான அருளை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை இவைகளை அடிப்படையாக கொண்டு அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹலை செல்லம் அவர்களுடைய தனித்துவம் குறித்து வேதமறை குர்ஆன் சொல்கின்ற அந்த வசனங்களை அடிப்படையாகவும் அல்லாஹுடைய தூதர் மூலமாக சொல்லப்பட்ட பொன்மொழிகளை அடிப்படையாகவும் கொண்டு நாமும் அதை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை அல்லா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கிய அல்புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலா வரகாத்தூர்